கன்னி ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் 2024 to 25. கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு 9இல், அதாவது பாக்கியஸ்தானத்தில் மன திருப்தி, மன மகிழ்ச்சி, ஒரு விஷயத்தை நல்ல விதமாக அனுபவித்தல், நம்ம பிளான் பண்ணுற மாதிரியான சக்ஸஸ், இதெல்லாம் முடிவு செய்யக்கூடிய நல்ல பெயர், இதெல்லாம் முடிவு செய்யக்கூடிய 9ஆம் இடத்துல குரு பெயர்ச்சி. அப்போ பாக்கிய குருவாக செயல்பட போகுது கன்னி ராசிக்கு. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசி நபர்களுக்கு மட்டும். லக்கண ரீதியாலாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மாதிரி கிரக பெயர்ச்சிகள் எதுவுமே எந்த ஒரு லக்கணத்திற்கும் பெயர்ச்சிகள் பலன் தராது. அப்படி சொல்லக்கூடிய நபர்களை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் செய்யலாம். காரணம், கோச்சார ரீதியாக கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே ராசியை மையப்படுத்தியதுதான், ராசிக்கு மட்டுமே பொருந்தும். ஆக கன்னி ராசி நபர்களுக்கு உண்டான பதிவு இது. அடுத்ததாக மே மாதம் மிகச்சரியாக 1ஆம் தேதி மதியம் அளவில் மேஷ இடத்துல இருந்து ரிஷப இடத்திற்கு மாறக்கூடியது குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு. ஸோ இந்த வரக்கூடிய அடுத்த ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட குரு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்க போகுது. இந்த குரு எப்படிப்பட்ட கிரகம், கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை எப்படிப்பட்ட கிரகம் அப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணீங்கன்னா 4 மற்றும் 7, அதாவது உங்களுடைய கல்வி, சொத்து, உயர்நிலை கல்வி அமைப்புகள், அடுத்தது இடம், நீங்கள் வசிக்கக்கூடிய இடம், வேலை செய்கிறீங்களோ இல்லை தொழில் பண்ணுறீங்களோ இல்லை வீட்டிலேயே இருக்கிறீங்களோ, எங்கே இருந்தாலும் நீங்கள் தங்கி இருந்து வாழ்ந்து ரன்னிங்கில் நகரக்கூடிய ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் 4ஆம் இடத்திற்கு உள்ளது. தாயாருடைய விஷயங்கள், அதனையடுத்து தாயாருடைய சொத்து விஷயங்கள், தாயாருடைய உடல்நல அமைப்புகள், அடுத்ததாக 7ஆம் இடத்திற்குரிய வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளி, ப்ளஸ் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரோட இணக்கமாக சேரப்போகிறீங்க, வெளியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு, நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா வெளியில் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை, மற்றவர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், இதெல்லாம் சேர்ந்தது தான் குரு. ஸோ இப்படிப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய குரு, ஏன்னா ஆதிபத்திய அமைப்புலாம் நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த குரு தான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வரப்போகுது. 9ஆம் இடங்கிறது ரிஷப வீடு. ரிஷப வீடுங்கிறது கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை, அதாவது சுக்கிரனுடைய வீடு, முதன்மை வீடு. ஸோ ரிஷபத்தில் வரக்கூடிய அத்தனை கிரகங்களும் கன்னிராசி நபர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு ஹெல்ப் பண்ணும், இதுதான் உண்மை. அதே சமயம் குருவாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நபர்களுக்கு முதன்மையாக சொத்து விஷயத்தில் பார்த்துடலாம். சொத்து விஷயத்தில் கிட்டத்தட்ட இடம் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குன்னு ஓன் ப்ராப்பர்ட்டி அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைந்தபட்சம் அடுத்தவங்களை சார்ந்தனாச்சும் உங்களை சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிறது. யாருடைய வீடாச்சும் ஒரு போக்கியத்துக்குனாச்சும் இது வரைக்கும் ஒரு வாடகை கொடுக்க முடியாமல் ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு சொந்தக்காரங்க மத்தியில் நிறைய சிக்கல் சிரமங்கள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலுமே இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இடம் மாற்றம், இடத்தேவை. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய 4ஆம் இடத்த அதிபதி சொத்து விஷயத்தில் மன திருப்தியை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இண்டிவிஜுவலாக உங்களுக்குன்னு ஒரு அசையும் அசையா சொத்து உருவாக்கப்படும் இந்த காலகட்டத்தில். அப்போது ஒரு வாகன அமைப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே சமயம் சொத்து இடம் விஷயத்தில் வாங்கி போட்டுக்கலாம். பின்னாடி கூட நீங்கள் வீடு கட்டுறதுக்கு இப்போயே ஒரு இடத்த ஒரு நமக்குன்னு ஒரு ஆதாரமாக நாளைக்கு என்றைக்கு வேணால் நான் வீடு கட்டிப்பேன், இன்றைக்குன்னு என் பேரில் ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்கேன் அப்படிங்கிற சம்பவங்கள் உண்டு. சொத்துக்கள் பிரிக்கிறது, இந்த மாதிரி பாகப்பிரிவினை மூலியமாக சில விஷயங்களை கிடைக்க வர்றது, என்னைக்கா இருந்தாலும் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்க வருவது. ஸோ சொத்து ஒரு பொருளை கிடைக்கிறது. ஸோ சில பேர் தொழில் பண்ணுவீங்க, தொழில் ரீதியாக சில பொருட்களை வாங்கி போடுவீங்க, அது உங்களுக்கு சொத்து தான். ஏன்னா உங்கள் தொழிலின் அடிப்படையில் சில பொருளை போடுவீங்க, அது உங்களுக்கு வந்து யூஸ் ஆக போகுது இல்லையா? அது மாதிரி ஸோ பொருள் ப்ராப்பர்ட்டி உங்கள் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் பாஷையில் சொல்லணுன்னாக்கா ஒரு ப்ராப்பர்ட்டி கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பெரிய அளவிலேயே நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்பது தெளிவாக சொல்லிடலாம். ஸோ சொத்து விஷயம் கன்னிராசி நபர்களுக்கு கிளியர். அடுத்ததாக ஒரு சில நிலைகளில் சில நபர்கள் சொத்துக்களை விற்று இன்னொரு புது சொத்துக்களை வாங்குவது, பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குவது, ஆல்டர்னேஷன், இந்த மாதிரியான விஷயங்களும் உண்டு. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயரில் சொத்துக்கள் அமைவது, இல்லை அவங்க வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணி அந்த சொத்துக்களை வாங்குவது, ஒரு பொருளை வாங்குவது, இந்த மாதிரியான, ஏன்னா 7ஆம் அதிபதியும் குரு இல்லையா? ஸோ இதன் மூலியமாக ஆக எது எப்படியாக இருந்தாலும் உங்களை சார்ந்த விஷயங்களை ஒரு இந்த காலகட்டம், ஸோ இதே காலகட்டம் அடுத்த வருஷம் கிடைக்குமானா கிடைக்காது, அதுக்கு தான். ஸோ இந்த காலகட்டத்தில் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை சொத்துக்களை நீங்கள் சரியான முறையில் பிளான் பண்ணி பயன்படுத்திக்கிறது கரெக்ட் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு முடிவு செய்யும். அதுக்கு அடுத்தது உயர்நிலை கல்வியின் மூலியமாக ஹை லெவல், சின்ன அதாவது பார்த்தீங்கன்னாக்கா +2 காலேஜ் இதெல்லாம் கிடையாது, அதை தாண்டி ஹை லெவலில் படிப்பு மூலியமாக கன்னிராசி நபர்கள் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு வந்து ஜெயிக்க முடியும். அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, இல்லை படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது, 4 பேருக்கு பிரகாசமாக நீங்கள் தெரிவது. ஸோ கல்வியின் மூலியமாக கன்னிராசி நபர்கள் ஜொலிக்கக்கூடிய காலகட்டமாக வருகிறது. அடுத்தது அம்மாவுடைய விஷயங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த குரு முழுக்க முழுக்க கன்னிராசி நபர்களுக்கு இந்த இடத்துல சொல்லி வைக்கிறேன், உயிரற்ற காரகத்துவ விஷயத்தின் மூலியமாக மட்டுமே அதிகமாக ஹெல்ப் பண்ணும். உயிர் காரகத்துவத்தில் முரண்பாடுகளை கொடுக்கும் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. ஸோ உயிர் காரகத்துவத்துக்கு கேரண்டி கிடையாது. கேரண்டி கிடையாதுன்னா என்ன, எல்லாம் அவங்களாம் பூமியை விட்டு போயிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ அவங்க கூட உங்களுடைய இணக்கமான சூழ்நிலைகள் இருக்காது, அவ்வளோதான். பிரிவு, தள்ளி இருக்கிறது, கருத்து மோதல்கள் இது வரைக்கும் நிறையா இருந்தால் கூட அதை தாண்டி அதிகமான கருத்து மோதல்கள் வருவது, இந்த மாதிரியான இது வரைக்கும் வரலன்னா கூட இப்போதைக்கு திடீர்னு கருத்து மோதல் வருவது, இந்த மாதிரி உயிர் காரகத்துவத்துக்கு கேரண்டி கிடையாது இந்த குரு பயிற்சியின் மூலியமாக. அப்போது அம்மாவோட விஷயங்கள் உங்களுக்கு சரிவர அமையாது. வாழ்க்கை துணையின் விஷயங்கள், வாழ்க்கை துணையிட்ட மூலியமாக நீங்கள் பணம் வாங்கி ஒரு இடம் வாங்குறதா நடக்குமே தவிர வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கான கருத்து விஷயத்தில் மோதல்கள் வரும். புரியுதுங்களா? வாழ்க்கை துணையோட விஷயத்தின் மூலியமாக ஒரு இணக்கமான செயல்பாட்டுக்கு பதிலாக கருத்து மோதல்கள் வரும். பொருள் மட்டும் தான் அங்கேருந்து கிடைக்கும், பணத்தை மட்டும் தான் வாங்கிக்கலாம். ஒரு இணக்கமாக ஜாலியாக ஒரு 5 மினிட்ஸ் பேசினா கூட அடுத்த 5 மினிட்ஸில் பஞ்சாயத்து வந்து மாட்டிக்கும். ஸோ அதை உயிர்காரகத்துவத்தில் பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருக்கேன். அடுத்ததாக 7ஆம் இடத்தை அதிபதி 9ல் வருது. கூட்டு சேருவது, பார்ட்னர்ஷிப்பு சேருவது, தொழில் ரீதியாக ஒரு நபரோட இணக்கமாக நீங்கள் போக முடியுமா அப்படிலாம் முடியாது. ஸோ பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் இந்த 9ல் குரு பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு தலைவலியை தரும். பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் ஒத்து வராது கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. ஏன்னா நீங்கள் ஒன்று செய்ய, நீங்கள் ஒன்று பேச, நீங்கள் ஒன்று நடக்க, அது வேற மாதிரியா போக, அது வேற மாதிரியா முடிய அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப இணக்கமாக செயல்படாமல் தள்ளி இருந்து பொருள் விஷயத்தில் மட்டும் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா கரெக்ட். இப்போ ஒன்றும் இல்லை, அதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலான்னா, ஒரு பார்ட்னரோட சேர வர்றீங்க, இப்போ பணத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து ஒதுங்கி இருந்து அவரை வேலை செய்ய வச்சு பணத்தை வாங்கிட்டீங்கன்னா ஓகே. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரே பைக்கில் போய் ஒரே காரில் போய் ரெண்டு பேருமே டீல் பேசி இன்னொரு விஷயத்தை சாதிக்க போகிறீங்கன்னா அது ரெண்டு பேருக்குமே ஆகாமல் போயிடும். ஸோ உயிர் காரகத்துவ விஷயத்தில் ரொம்ப நெருக்கத்தை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. அடுத்ததாக இந்த 9ல் இருக்கக்கூடிய குரு பார்வையின் மூலியமாக கன்னி ராசி, அதாவது உங்கள் ராசியை பார்ப்பது, அடுத்ததாக 3ஆம் இடத்தை பார்ப்பது, அடுத்தது 5ஆம் இடமான மகர வீட்டை பார்க்கும். அப்போ கன்னி ராசியை பார்க்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் பலமான நபரோ பலகீனமான நபரோ அது எப்படியோ அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த பார்வையின் மூலியமாக நீங்கள் எந்த விஷயத்திற்கு லாயக்கு, நீங்கள் எந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவீர்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இந்த குரு பார்வை உங்களை மாற்றும். ஸோ வெளி உலகத்தை பொறுத்தவரை நீங்கள் இதுக்கு சரியாக வருவீர்கள், இதுக்கு சரியாக வரமாட்டீர்கள் அப்படி என்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஸோ இதன் மூலியமாக பல்வேறு மாற்றத்திற்கு நீங்கள் தயாராகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். உதாரணத்திற்கு குடும்பத்தில் உங்களுக்கான மரியாதை பெற்றுக்கொள்வதும் இல்லை மரியாதை இழப்பதும் அப்படிங்கிற சம்பவங்கள் உண்டு. அடுத்ததாக வேலையில் நல்ல வேலைக்கு போவதும் இல்லை இருக்கிற வேலையை இழந்துவிட்டு ஒரு இடத்துல முடங்குவதும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் குடுக்கல் வாங்கல், அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணக்கு வழக்கு சரியாக இருக்குமா இருக்காதா என்பதை அடிப்படையில் நீங்கள் இதுக்கு மேற்பட்டு அந்த குடுக்கல் வாங்கல் உங்களுக்கான இணக்கமான பேச்சுவார்த்தை நீடிக்குமா இல்லை கட்டாகுமா என்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து ஒரு விஷயம் உண்டு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அடுத்ததாக 3ஆம் இடத்தை பார்க்கும். இதன் மூலியமாக புதுமையான முயற்சிகள், இதுவரைக்கும் செய்யாத முயற்சிகளை கூட இதற்கு மேற்பட்டு செய்து சாதிப்பதற்கான வழிகளும் உண்டு. அது ஒரு வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பணம் சம்பாதிக்கிற வழியாக இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு புதுமையான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு அந்த ஈடுபாட்டின் வழியாக ஓரளவுக்கு உங்கள் திடகாத்திரமான முயற்சியின் அடிப்படையில் ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உருவாகும். 5ஆம் இடத்த மகர வீட்டை 9ஆம் பார்வையால் பார்ப்பது ரொம்ப விசேஷமான அமைப்பு. அந்த 5ஆம் இடம் மகர வீடுங்கிறது ஒரு சனியின் வீடு, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, இன்னும் சொல்லப்போனால் சில நிலைகளில் பல இடத்துல தலை குனிவு இப்படிங்கிற பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய இடம் 5. அப்போ அந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் ஒரு பலகீனமான தன்மையில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசி நபர்களுக்கும் இந்த காலகட்ட ஒருபாடு உங்களுக்கான காரிய எளிய வெற்றி கிடைக்கும். உங்களுடைய காரியங்கள் ஒரு மூவ் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறீங்கன்னா அந்த மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு உங்களை வந்து ஒரு ஆதாயத்தை நோக்கி நகர்த்தும். ஸோ ஒரு பேக்ரவுண்டில் ஒரு பிரச்சனைகள்லாம் வராது, நல்லபடியாக நம்பி போகலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த குரு பெயர்ச்சி ஒருபாடு நம்மளும் ஜெயிக்கலாம், நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கும், நம்மளும் லைஃப்பில் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சரியான விதத்தில் இந்த நேரத்தில் கொஞ்சம் பார்க்கலாம், ஓரளவுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா எல்லாருமே செய்ய முடியும். வெறும் டேலண்ட் மட்டும் வச்சு என்ன பண்ணுறது, அதுக்கான வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சில நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த 5ஆம் இடத்தின் வழியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நோக்கி நகரக்கூடியது. ஸோ கொஞ்சம் எளிமையாக எல்லாத்தையும் கிடைக்காது. கஷ்டப்பட்டு முன்னேறுவதற்கு பதிலாக சில பேர் கஷ்டப்பட்டும் கிடைக்காது, அப்போ முன்னேற்றமாக அவுட் ஆகிடும். அப்போது அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் மூவ்மெண்ட்டு கம்மியாக நீங்கள் எஃபர்ட் போட்டாலுமே கொஞ்சம் கெயின் கிடைப்பது அப்படிங்கிறது. அது வந்து நல்ல வழியோ கெட்ட வழியோ எது எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆதாயம். 9ஆம் அதாவது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு இந்த ஒரு வருட காலகட்டத்தில் ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு கன்னிராசிக்கு. அது ஜாதக ரீதியாக நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஆதாயம் நீடித்து நிலைத்து இருக்கும். ஜாதகம் தவறான காம்பினேஷன் கிரக அமைப்பில் ரன்னிங்கில் இருந்துச்சுன்னா அந்த ஆதாயம் பாதியிலே கைவிட்டு போய்விடும். That is குரு பார்வை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க.